நம்ம ஊர்லன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாவே எளக்காரமா பார்ப்பாங்கங்க. ஆனா சிங்கப்பூர்ல கவர்மெண்ட் ஸ்கூல் தான் வேணும்னு விழுந்து விழுந்து தேடிட்டு போற இடம் தாங்க சிங்கப்பூர்ல. கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏன் அவ்வளோ முக்கியத்துவமா இருக்காங்கன்னா, இங்க எஜுகேஷன் லெவல்ல எல்லாமே கவர்மெண்ட்ல வந்து பக்காவா இருக்கும். அதுக்காக தான் எல்லாரும் பிஆர் வேணும், கவர்மெண்ட் இங்க உள்ள லோக்கல் எஜுகேஷன்ல படிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. இங்க லோக்கல் எஜுகேஷன் இருக்கு, இன்டர்நேஷனல் எஜுகேஷன் இருக்குங்க. அதை பத்தி ஃபுல்லா இந்த வீடியோல பார்க்கலாம். சிங்கப்பூர்ல கிண்டர் கார்டன் வந்து N1, N2, K1, K2ன்னு இருக்குங்க. அது கம்பல்சரியே இல்லை. ஆனா வந்து நம்ம பசங்களை வந்து வீட்டுல வச்சு சமாளிக்க முடியாது. அப்புறம் பிரைமரி லெவலுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்காக தான் கிண்டர் கார்டனை சேர்க்கிறது. கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து பிரைமரி 1ல இருந்து சேர்த்தாவே போதும் தான் சொல்றாங்க. நம்மளால கிட்ஸை சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கிண்டர் கார்டனே சேர்க்கிறது. இது வந்து நார்மல் பிஆருக்குன்னா வந்து 265, 25 அந்த ரேஞ்சில் இருக்கும். அதே ஃபாரினருக்கு வந்து 35 அந்த ரேஞ்சில் இருக்கும். நான் எல்லாமே வந்து ஸ்க்ரீன்ல மென்ஷன் பண்றேன். சிங்கப்பூர்ல கிண்டர் கார்டன் ஸ்கூலை பத்தி சொல்லியிருக்கேன். ஒன்றும் டீட்டெயில்ஸா வேணும்னா சொல்லுங்க. நான் ஃபுல் வீடியோவா நான் வந்து உங்களுக்கு யூடியூப்ல அப்லோட் பண்றேன். ஃபீஸ் லெவல் ஒன்றும் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒன்றும் டீட்டெயிலாக சொல்றேன். என் பையங்க எங்க எங்க படிக்கிறாங்க, என்ன மாதிரி சேர்க்கிறேன், கிண்டர் கார்டனை எப்படி சேர்க்கணும், என்ன மாதிரி சர்டிஃபிகேட் வேணும், அதை பத்தி உங்களுக்கு கிளியரா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.